வணக்கம் மக்களே. ஆப்ரேஷன் சிந்தூருங்கிற பெயரில் வந்து இந்திய ராணுவம் ஒரு பெரிய ஆப்ரேஷனை பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து ஒரு நடத்தியிருக்குன்னே சொல்லலாம். வெற்றிகரமாக நடத்தியிருக்குன்னே சொல்லலாம். 23 நிமிடங்கள் நடந்த இந்த சண்டையில் கிட்டத்தட்ட ஒரு 80க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் இறந்திருக்கலாம் அப்படிங்கிறமான தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்னும் அபிஷியலாக அந்த தகவல்கள் வெளியாகலினாலுமே கிட்டத்தட்ட 80 பேருங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட நிலையாக இருக்குது. இது போன்ற துணிச்சல்களை வந்து அமெரிக்கா போன்ற நாடுகள் தான் செயல்படுத்தி வந்த நிலையில் இந்தியாவும் துல்லியமான ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கு. எந்தெந்த இடங்களில் தீவிரவாத அமைப்புகள் இருக்குதோ, எடுத்துக்காட்டாக ஜெய்ஷ் முகமது மற்றும் லஷ்கர் இ தொய்பா, முஜாஹிதீன் போன்ற உயிர் நாடியாக இருக்கிற கிட்டத்தட்ட அந்த தீவிரவாத அமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கு இந்திய இராணுவம்னே சொல்லலாம். 23 நிமிடங்கள் நடந்த இந்த சண்டையில் 24 ஏவுகணைகள் கிட்டத்தட்ட ரஃபேல் விமானங்களை பயன்படுத்தி ஸ்கேப் ஏவுகணைகளை பயன்படுத்தியும் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்க. ஹேமர் குண்டுகளை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த ஹேமர் குண்டுகள் கிட்டத்தட்ட 2.5 கோடி மதிப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு குண்டுகளுடைய மதிப்பும் இவ்வளவு மதிப்புகளான இந்த குண்டுகளை பாகல்காம் பிரச்சனைக்கு எதிராக பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த இதில் எத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க, தீவிரவாதிகள் எத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க, அது இன்னும் சில நேரங்களில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ராவன் உளவுத்துறை இந்திய ரா பிரிவு மூலமாக வந்து இந்த தகவல் சீக்கிரம் சீக்கிரமாக வந்துடும், இந்தியாவுக்கு கிடைச்சிடும். யார் யாரெல்லாம் இறந்துருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கிறாங்க, எத்தனை ஆம்புலன்ஸுகள் வந்திருக்குது, எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து உளவுத்துறைக்கு தகவல் கண்டிப்பாக கிடைச்சிடும். pakistan நாட்டில் இருக்கிற இந்தியாவுக்கு சாதகமான சில ஆட்கள் மூலமாக தகவல் வந்துடும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேலும் முப்படையும் இணைஞ்சு இந்த சண்டைக்கு ரொம்ப ஒரு உதவிகரமாக இருந்திருக்குது. இராணுவத்தை வான்வெளி விமானத்தை பொறுத்த வரைக்குமே வந்து பக்கபலமாக வந்து முப்படைகளில் ஒன்றான கப்பல் படையும் ரொம்ப ஒரு உதவிகரமாக இருந்திருக்குது. இந்த தாக்குதலில் யார் யார் இறந்தாங்கிறத இன்னும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த மாதிரி கதிகலங்கிற இந்த மாதிரியான தாக்குதல் வந்து கண்டிப்பாக pakistan எதிர்பார்த்திருக்கவே எதிர்பார்த்திருக்காது. ஒரு சாதாரண சண்டையோட முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்த பிரச்சனையில் நாட்டு பிரச்சனையாக மாற்றி ஒரு இந்தியானுடைய எல்லைக்குள்ளே இருந்தே தன்னுடைய தாக்குதல் நடத்தி இருக்குது. ஒரு சாதுரியமான தாக்குதல்னு சொல்லலாம். இதனால் வந்து ஜெய்ஷ் முகமது பயங்கரமாக பாதிக்கப்படும். அந்த அமைப்பு தான் கிட்டத்தட்ட 40 இந்திய வீரர்களை பதான்கோட்டில் ஒரு குண்டுவெடிப்பு மூலமாக உயிரிழக்க வச்சாங்க. மேலும் அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான இந்தியாவுக்கு எதிரான செயல்களை செஞ்சிருக்கிறாங்க. முக்கியமான டார்கெட்டாக ஜெய்ஷ் முகமது தீவிரவாத அமைப்பை ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்தியாவுடைய முக்கியமான நோக்கமும் கூட. அது மட்டும் இல்லாமல் அந்த இடங்கள் அமைச்சிருக்கிற pakistan தீவிரவாத அமைப்புகளையும் குறி வச்சு தாக்கியிருக்கிறாங்க. இன்னும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இராணுவ பாதுகாப்புத்துறை அமைச்சர் தகவல் சொல்ல போறாரு அப்படிங்கிறத காத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.